Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரிதன்யாவை பற்றி தான் ஒரு சில விஷயங்களை என் மனசில் பட்ட ஒரு சில கருத்துக்களை வந்து சொல்லலான்னு இருக்கேன். ஏன்னா எங்கே பார்த்தாலும் அந்த பிள்ளையோட பேச்சே போயிட்டே இருக்குது. எல்லா சோஷியல் மீடியாலேயும் ஜஸ்ட் நம்ம ஃபோனை எடுத்து ஓப்பன் பண்ணாலே அந்த பிள்ளை தான் வந்து முன்னாடி நிற்குது. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த பிள்ளையை பற்றின ஆராய்ச்சிகளும் அந்த அந்த பிள்ளையை பற்றின விஷயங்களுமே வந்து வெளியாகிட்டே இருக்குது. அது பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப உறுத்தலாக இருக்குது. நாமளும் வந்து நம்ம மனசில் இருக்கக்கூடிய கருத்தை வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிதன்யா பிள்ளைக்கு வந்து நடந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய கொடுமை அப்படின்னு நான் சொல்லுவேன். மக்கள்லாம் வந்து என்னத்தை எதை நோக்கி போயிட்டுருக்காங்கன்னே தெரியலைங்க. உண்மையிலேயே அந்த காலத்துலலாம் நம்ம எப்படி வாழ்ந்தோம்? அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் மக்கள் வந்து உணவு இருந்தால் போதும் அப்படின்னு ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு மூணு வேளை உணவு கிடைச்சா போதும்னு நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. சொந்த பந்தங்களோட ஆசைப்பட்ட விஷயங்களை செஞ்சுக்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக அவங்களுக்கு கிடைக்கிறத வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க. அந்த ஒரு வாழ்க்கையெல்லாம் வந்து இப்போ நம்ம கடந்து வந்துட்டோம். ஏன்னா அப்படிப்பட்ட மக்கள்லாம் இப்போ பார்க்கவே முடியல. எல்லாருமே வந்து ரொம்ப சுயநலமாகவும் அவங்களுடைய தேவைகளுக்காக மற்றவங்கள எது வேணால் செய்கிறதும் இந்த மாதிரி தான் வந்து இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ரிதன்யா பார்த்திங்கன்னா அந்த பிள்ளைக்கு இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லா விஷயங்களையும் டௌரியாக வந்து செஞ்சுருக்காங்க. நிறைய அந்த பிள்ளைக்கு செஞ்சுருக்காங்க. செஞ்சுட்டு அந்த பிள்ளை அந்த வீட்டில் நல்லா வாழும் அப்படின்னு தான் பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ஆசையாக ஆவலாக இருந்திருப்பாங்க. ஆனால் இவங்க நினச்ச மாதிரி ரிதன்யாவோட வீட்டில் இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா ரிதன்யாவோட பேரண்ட்ஸ்லாம் வந்து அவங்களுடைய காலகட்டங்களில் வந்து ஒரு ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி இன்னொரு வீட்டுக்கு போனால் அந்த சூழ்நிலையில் கொஞ்சம் மிங்கிள் ஆகிறதுக்கு லேட் ஆகும், அவங்களோட ஒத்து வாழ்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் அதுக்கப்புறம் சரியாயிடும் அப்படிங்கிற தாட்டில் தான் வந்து ரிதன்யாவுக்கு நடந்த கொடுமைகளை ரிதன்யா வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னப்போ கூட நீ வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கோமா அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கலாம் இல்லையா? ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை முறை அவங்க அந்த மாதிரி வந்து பார்த்துருக்காங்க. இதுதான் வந்து வாழ்க்கையும் கூட இல்லையா? அதனால் வந்து அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கோமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த பிள்ளைக்கு அங்கே நடந்த கொடுமையே வேறு மாதிரி இருந்திருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளை அந்த அளவுக்கு ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்க. ரிதன்யா வந்து ஒரு அழகான பொண்ணு, அறிவான பொண்ணு, ரொம்ப தெளிவான பொண்ணு, நல்லா படிச்சிருக்காங்க, நல்ல ஒரு பேரண்ட்ஸு, ரொம்ப ஒழுக்கமாக வளர்ந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து எந்த குறையுமே கிடையாது. ஆனால் அவங்க ஒரு போகவே கூடாத இடத்துக்கு வந்து போயிட்டாங்க. திருமணம் ஆகி அவங்க அவங்களுக்கு ஏற்ற ஒரு என்ன சொல்கிறது, இடம் கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். பணம் இருக்கே வழிய அது வந்து வாழ்கிறதுக்கு தகுதியான இடம் இல்லை அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. இன்றைக்கி வந்து ரிதன்யாவோட விஷயங்கள் மட்டும்தான் வெளியே வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய ரிதன்யாக்கள் வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ரிதன்யாவுக்கு நடந்த கொ கொடுமை பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல் போயிடுச்சு. ஆனால் நிறைய ரிதன்யாக்கள் வந்து உயிரோடு வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க, இந்த மாதிரியான கொடுமைகள்லாம் அனுபவிச்சுட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். உண்மையிலே அது நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய நியூஸ்லலாம் பார்க்குறோம். இன்னும் இது ரிலேட்டடான இன்னொரு விஷயம் என்னென்னா, நேம்லாம் எனக்கு சரியாக தெரியல, நான் ரிஸ் ஜஸ்ட் அப்படியே ஸ்க்ரால் பண்ணும்போது பார்த்தது தான். அவங்க நேம்லாம் நான் சரியாக பார்க்கல. அஞ்சு பவுன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதாகவும் வாஷிங் மிஷின் வாங்கி தர்றதாகவும் சொல்லி திருமணம் செஞ்சுருக்காங்க. ஆனால் அவங்களால நாலு பவுன் தான் போட முடிஞ்சிருக்கு, வாஷிங் மிஷின் வாங்கி தர முடியல போல இருக்குது. கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைய சண்டை வாங்கியிருக்காங்க, ஏன் இன்னும் ஒரு பவுன் போடலை, வாஷிங் மிஷின் வாங்கி தரல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிள்ளை பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளையும் வந்து இறந்து போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெகுலராக இப்படி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது உண்மையிலே மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு ரெண்டு பேர் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், ரொம்ப பேசிக்கான அடிப்படை வசதிகள் இருந்தால் கூட ரொம்ப சந்தோஷமாக வாழலாம். வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது போதும் இல்லையா? மேற்கொண்டு நம்ம இன்னும் ஆடம்பரமாக இருக்கணும்னு நினைக்கும் போது தான் மற்ற விஷயங்களை நம்மளுடைய வசதிக்கு ஏற்ப நம்ம வந்து அதை மாற்றிக்கிறோம், மாற்றி அமைச்சிக்கிறோம் இல்லையா? இது போதும் வாழ்கிறதுக்கு, இது போதுங்க. ஆனால் யாரோ ஒருத்தரோட சோம்பேறித்தனத்தினாலேயோ, யாரோ ஒருத்தரோட எதிர்பார்ப்புனாலேயோ, யாரோ ஒருத்தர்னால யாரோ ஒருத்தரோட இயலாமையினாலேயோ இந்த மாதிரி உயிர் இழப்புகள் ஏற்படுறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து சேகரிக்கணும் அப்படின்னா அவங்கவுங்க உழைக்கணும், அவங்கவுங்க பணம் சம்பாதிக்கணும், அவங்கவுங்க தேவைகளை வந்து பூர்த்தி செஞ்சுக்கிட்டு வாழ்ந்தால் மட்டும்தான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வாழ முடியும். அந்த காலகட்டத்தில் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சம்பாதிச்சா போதும், அந்த குடும்பமே உட்காந்து நல்லா சந்தோஷமாக சாப்பிட்ட காலங்கள்லாம் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து அந்த சாப்பாடு நல்ல சாப்பாடு சாப்பிட்டா போதும், நம்மளுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் இருந்தால் போதும்னு நிம்மதியாக அந்த ஒருத்தரை மட்டும் வேலைக்கு அனுப்பிச்சிட்டு மிச்சவங்க எல்லாரும் வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு வேலைக்கு போயிட்டு வரவங்களையும் வந்து சந்தோஷமாக வச்சிட்டு இருந்தாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த காலம், அதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல வாழ்க்கையும் கூட. ஆனால் இப்போ வந்து கால சூழ்நிலை அந்த மாதிரி வாழ விடலை, யாரையுமே அந்த மாதிரி இருக்க முடியல. ரொம்ப ரேர் அந்த மாதிரிலாம் பார்க்குறது. இப்போது இப்போ இருக்கிற காலகட்டங்களில் ரெண்டு பேருமே வந்து வேலைக்கு போய் தான் ஆகணும். வேலைக்கு போகிறாங்களோ இல்லையோங்க, ரெண்டு பேரும் ஏதாவது வீட்டில் இருந்தாவது சம்பாதிக்கணும், ஏதோ ஒன்று பண்ணணும். ஆனால் ரெண்டு பேரும் சம்பாதிக்கணும். கொஞ்சமாக சம்பாதிக்கிறவங்க சின்ன சின்ன தேவைகளை பூர்த்தி செய்வாங்க, நிறைய சம்பாதிக்கிறவங்க பெரிய தேவைகளை பூர்த்தி செஞ்சுட்டு நம்மளுடைய வாழ்க்கையை அப்படியே நிம்மதியாக ஸ்மூத்தாக யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம, யாரையும் வந்து கெடுக்காமல், யாரையும் குறை சொல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்துடணும். அவ்வளோதான், இதுதான் வாழ்க்கை அப்படின்னு எனக்கு தோணுது. எந்த ஒரு பெண்ணுக்கும் ரிதன்யா மாதிரி கொடுமைகள் நடக்கக்கூடாது, நிகழக்கூடாது அப்படின்னு நாம் ப்ரேயர் பண்ணிக்கலாம். ரிதன்யா வந்து எனக்கு வந்து ஆயிரம் பேர் ஆயிரம் பேசலாம், ரிதன்யா இந்த முடிவு எடுத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த பிள்ளை அந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா ரிதன்யா அந்த அளவுக்கு முட்டாள் கிடையாது. அந்த பிள்ளை அவ்வளோ தெளிவாக இருந்ததுனால தான் எல்லா விஷயங்களையும் அவங்க அப்பா கிட்ட வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜாக சென்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க நல்லா யோசித்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கொடுமை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி யாருக்குமே நிகழக்கூடாது. இந்த மாதிரி யாருக்குமே நிகழக்கூடாது அப்படின்னா முதல்ல வந்து எதிர்பார்ப்புகளை வந்து தவிர்க்கணும். நம்ம வீட்டில் வந்து ஒரு பையன் இருக்கான் அப்படின்னா நம்ம வந்து நிறைய டௌரியெல்லாம் வந்து எதிர்பார்க்கவே கூடாது. நல்ல பொண்ணாக இருக்கா, அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக இருப்பாங்களா, ஏதோ நம்மளால் முடியாத காலத்தில் நம்மளை கொஞ்சம் பார்த்துப்பாங்களா, இப்படி தான் நம்ம வந்து யோசிக்கணும். அவங்களுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும், நம்ம அவங்களுக்கு தொந்தரவு பண்ணாத ஏதாவது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா, இந்த மாதிரி தான் வந்து பேரண்ட்ஸுங்க யோசிக்கணும். அதை விட்டுட்டு சும்மா வந்து நிறைய எதிர்பார்த்துக்கிட்டு அந்த பிள்ளைய வந்து குறை சொல்லிக்கிட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இந்த மாதிரியெல்லாம் வந்து இருந்தாக்கா நிறைய பேரோட வாழ்க்கை ரிதன்யாவோட வாழ்க்கை மாதிரி தான் முடியும். அதனால் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகளை தவிர்த்துட்டு வாழ்க்கையை நிம்மதியாக எப்படி வாழ்கிறதுன்னு யோசிச்சிங்க அப்படின்னா இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து தள்ளி இருக்கலாம் அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆகுது. அதே மாதிரி பெண் குழந்தைகள் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வாக்குறுதியெல்லாம் கொடுக்காதீங்க. நான் வந்து இவ்வளோ பண்ணுறேன் அவ்வளோ பண்ணுறேன் அந்த மாதிரிலாம். ஏன்னா இது வந்து இந்த அஞ்சு பவுன் செஞ்சுட்டு ஒரு பவுன் அஞ்சு பவுன் செஞ்சு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அதை வச்சு நான் சொல்கிறேன். இந்த வாக்குறுதியெல்லாம் கொடுக்கக்கூடாது, வாக்கு கொடுக்கக்கூடாது. நான் வந்து நிறைய செய்கிறேன் இவ்வளோ செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சப்போஸ் சூழ்நிலைகள் செய்ய முடியாத போகும்போது அந்த இடத்துல அவமானங்களும் அசிங்கங்களும் நமக்கு தான் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பெண் குழந்தைகளுக்கு அந்த இடத்துல மரியாதை இருக்காது. இந்த மாதிரியெல்லாம் கேட்குற இடங்கள்ல ஃபஸ்ட்டு குழந்தைகளை கொடுக்கறத வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு பெண் வந்து இன்னொரு இடத்துல போயிட்டு வாழ போகிறா, அவ்வளோதாங்க. அங்கே வாழ்கிறதுக்கு தேவையான வசதிகள் வேணும். அடிப்படை வசதிகள் அந்த பிள்ளை வீ அந்த பையன் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லைனாலும் இந்த ரெண்டு பேராக சேர்ந்து ஏற்படுத்திக்கிட்டு நிம்மதியாக வாழ்ந்தாங்கன்னா போதும். அதுதான் வாழ்க்கை. அப்படி நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது தன்னுடைய பேரண்ட்ஸுங்களையும் கூப்பிட்டு வச்சு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஏதோ பார்க்குறாங்களா, அவ்வளோதான். இதுதாங்க வாழ்க்கை. இதை தவிர்த்து எதுக்கு தான் வந்து மக்கள்லாம் பணம் காசு இது அதுன்னு சொல்லிட்டு போராடிட்டு எல்லார் நிம்மதியும் கெடுத்துட்டு நிறைய பேரை வந்து அழிக்கவும் துணிஞ்சிடுறாங்க. அவங்களும் தானாக அழிஞ்சு போகிறாங்க. இதெல்லாம் நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக வருத்தமாக இருக்குது. என்னடா உலகம் இது, இது எதை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, உலகம் எதை நோக்கி போயிட்டுருக்கிறது அப்படிங்கிறத பற்றி நாம் யோசிச்சோன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நாம் எதை நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் சரியாக யோசித்து பயணம் செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய பாதைகள் ரொம்ப தெளிவானதாக இருக்கும், பயணங்கள் ரொம்ப மகிழ்ச்சியானதாக இருக்கும், வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும் என்று சொல்லி இந்த ஒரு வீடியோவை இதோடு நான் முடிச்சுக்கிறேன். Tata, bye bye.